அறுபது நாட்களும் நமக்கு ஒரு பெரிய வெற்றியாக மாறும். ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். இப்பொழுது நம்ம இன்றைக்குள்ள தியானத்துக்கு நேராய் கடந்து போகலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரத்திலே மூன்று வசனங்களை நம்ம வாசிக்க போகிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரத்திலே ஆறாவது வசனத்தையும் நம்ம எட்டாவது வசனத்தையும் பத்தாவது வசனத்தையும் வாசிக்க போகிறோம். அவர் மேல் குற்றம் சுமத்துவதற்கான காரணம் உண்டாகும் பொருட்டு அவரை சோதிக்கும்படி இப்படி சொன்னார்கள். இயேசுவோ குனிந்து விரலினால் தரையிலே எழுதினார். இப்பொழுது எட்டாவது வசனம், அவர் மறுபடியும் குனிந்து தரையிலே எழுதினார். இப்பொழுது பத்தாவது வசனம், இயேசு நிமிர்ந்து அந்த ஸ்திரீயை தவிர வேறு ஒருவரையும் காணாமல், ஸ்திரீயே, உன்மேல் குற்றம் சாட்டினவர்கள் எங்கே? ஒருவனாகிலும் உன்னை ஆக்கினிக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்றார். இந்த சம்பவம் வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரிந்த ஒரு சம்பவம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே அங்கே இருக்கிற நிறைய ஜனங்கள் வந்து ஒரு பாவியான ஸ்திரீயை நாங்கள் வந்து இவங்க தப்பு பண்ணுறத க அப்படியே எங்கள் கண்ணால் நாங்கள் பார்த்துட்டோம், ஸோ இவள் தண்டனைக்குரிய ஒரு நபர், நீர் என்ன சொல்லுகிறீர் அப்படின்னு ஆண்டவருக்கு முன்னாடி அந்த ஸ்திரீயை வந்து கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். நான் நம்புகிறேன், இந்த ஸ்திரீ வந்து ஒரு ஒரு அசுத்தமான பாவம், விபச்சார பாவம். அது பொதுவாக வந்து அது ஒரு கொடுமையான பாவம். அந்தரங்கத்திலே மனிதர்கள் வந்து யாருக்கும் தெரியாமல் செய்கிற பாவம் தான் அந்த பாவம். இந்த பாவத்தை யாரும் வெளியரங்கமாய் செய்ய முடியாது. அப்போ அந்த ஜனங்கள் எல்லாரும் அதை பார்த்து அப்படி பிடித்து கொண்டு வந்து நிற்கும் போது இந்த சகோதரி, நான் நினைக்கிறேன், அவங்க தலை குனிந்து நிற்கிறார்கள். இது ஒரு அசுத்தமான பாவம், யாருக்கும் அந்த உலகத்தில் இருக்கிற யாருக்குமே பிடிக்காது. அப்போ வந்து ஐயோ, நான் இவங்க முன்னாடி வந்து இப்படி நான் மாட்டிக்கிட்டேனே, நான் இப்படி இவங்க கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாயிருச்சே அப்படின்னு தங்களையே தாங்கள் வெறுத்து தன்னுடைய தலையை நிமிர்ந்து யாரையும் பார்க்க முடியாம இப்போ தலை குனிந்து நின்று கொண்டிருக்கிறார்கள். இப்போ இயேசுவினிடத்துல கொண்டு வருகிறார்கள். ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வார்த்தை என்னன்னா, ஆண்டவர் இந்த இடத்துல ஆறாவது வசனம், அவர் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டாக அப்படி செய்யும் போது இயேசுவோ குனிந்து விரலினால் தரையிலே எழுதினார். எனக்கு அதுல ரொம்ப பிடிச்ச வார்த்தை குனிந்து. அப்போ தனக்கு முன்பாக நிற்கிற அந்த பாவியான ஸ்திரீ அந்த பாவத்தின் நிமித்தமா இப்போ வந்து குனிஞ்சு நிற்கிறாங்க. குமிந்து தலை குனிஞ்ச ஒரு வாழ்க்கை, தலையை நிமிர பண்ண முடியாது, யார்கிட்ட நிரூபிக்க முடியும்? எல்லாரும் உங்களை தப்பா பார்க்குறாங்க. ஆனா நான் நம்புறேன், கர்த்தர் இந்த இடத்துல ஏன் குனிந்து எழுதினார்? அவர் எதுக்காக எழுதணும்? நிறைய பேர் அப்படிதான் கேட்பாங்க, அவர் என்ன எழுதினார் அந்த இடத்துல, அந்த அந்த ஒரு சீன் எதுக்கு அப்படின்னு. நான் நம்புறேன், தலை குனிந்த அந்த சகோதரனுடைய தலையை நிமிர பண்ணுவதற்காக தான் என் ஆண்டவர் அந்த இடத்திலே தலையை குனிந்தார். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நமக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஜீவனையே சிலுவையிலே தன்னுடைய தலையை அவர் சாய்த்தார். காரணம் என்னவென்றால், இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையிலே நிறைய தலை குனிவுகள் இருக்கலாம். ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்கும் போதே நான் நிறைய இடத்துல தலை குனிந்து போனேன். உங்கள் சொந்தக்காரர்களுக்கு முன்பாக நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்க முடியாத ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் சிக்கி தவித்து கொண்டிருக்கலாம். ஐயோ, இவர்களுக்கு முன்பாக தலை நிமிர்ந்து வாழ வேண்டிய நான் தலை குனிந்து வாழ்கிறனே அப்படின்னு உங்களுடைய இருதயம் ஒருவேளை அங்கலாய்க்கலாம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தன்னுடைய தலையை அப்படியே சிலுவையிலே சாய்த்த ஆண்டவர் எதற்காக என்றால், குனிந்த உங்களுடைய தலையை நிமிர பண்ணும்படியாகத்தான் அவர் தலை குனிந்தார். ஸோ இன்றைக்கு இந்த ஜெபத்தில் இருக்கிற உங்கள் ஒவ்வொருத்தருடைய தலையும் வெகு சீக்கிரத்திலே ஆண்டவர் நிமிர பண்ணுவார். எந்த இடத்திலே நீங்கள் தலை குனிந்தீர்களோ அந்த இடத்திலே கர்த்தர் நிமிர பண்ணுவார். எந்த தெருவிலே நீங்கள் தலை குனிந்தீர்களோ அந்த இடத்திலே கர்த்தர் உங்கள் தலையை நிமிர பண்ணுவார். ஸோ இரண்டாவதாக எட்டாவது வசனத்தை வாசிக்கும் போது அவர் மறுபடியும் குனிந்து தரையிலே எழுதினார். அப்போ இரண்டாவது விசை ஆண்டவர் இந்த இடத்துல குனிந்து தரையிலே எழுதினார். ஃபர்ஸ்ட் விசை ஆண்டவர் வந்து தரையிலே குனிந்ததற்கு காரணம், தனக்கு முன்பாக தப்பு செஞ்சிட்டேன், நான் பாவி, யாருக்கு முன்னாடியும் இனி தலை நிமிர்ந்து வாழ முடியுமா அப்படின்னு கேட்கிற அந்த நபருடைய தலையை நிமிர பண்ணும்படியாய் ஆண்டவர் தலை குனிந்தார். அப்போ இரண்டாவதாக, ஆண்டவரே இரண்டாவதாக நீர் எதற்கு தலை குனிந்தி அப்படின்னு நான் வந்து கேட்கும்போது என் இருதயத்தில் வந்த ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, அங்கே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தலை நிமிர்ந்து நிற்கிறார்கள். அவளை சுற்றி இருக்கிற நிறைய பேர் தலை நிமிர்ந்து, நாங்கள் தப்பு பண்ணலை, நாங்கள் பரிசுத்தமானவங்க, நாங்கள் நீதி உள்ளவங்க, இவ மட்டும்தான் தலை குனிகிறதுக்கு காரணமானவங்க, நாங்கெல்லாம் தலை நிமிர்ந்து நிற்கிறோம். ஆனால் நான் நம்புகிறேன், இரண்டாவது விசை ஆண்டவர் தலை குனிவதற்கு காரணம், தலை நிமிர்ந்து நிற்கிற அவளுக்கு விரோதமாய் நிற்கிற அத்தனை பேருடைய தலையையும் குனிய பண்ணும்படியாய். இந்த இந்த சம்பவத்தினுடைய முடிவிலே உங்களுக்கு தெரியும், அவங்கெல்லாம் மனசாட்சியிலே குத்தப்பட்டு அப்படியே தலை குனிஞ்சு அவங்கவங்க வீட்டுக்கு போக ஆரம்பிச்சாங்க. நான் நம்புறேன், இந்த சத்தத்தை கேட்டு கொண்டிருக்கிற என் அன்பு ஆண்டவருடைய பிள்ளையை, இன்று ஆண்டவர் உன்னோடு கூட பேசுகிறார். உன்னை நிறைய பேர் தலை குனிய பண்ணலாம். நீ வேலை செய்த இடத்துல உன் தலை குனிய பண்ணலாம். உங்கள் பேரை கெடுத்து உங்களை தலை குனிய பண்ணலாம். நீங்கள் அந்த தெருவழியாய் நடந்து போகும்போது இப்பொழுது உங்களை தலைகுமிய வைத்து விட்டு அவங்க நிறைய பேர் தலை நிமிர்ந்து நடக்கலாம். ஆனா ஆண்டவர் இரண்டாவதாக வாக்கு கொடுக்கிறார், உன் தலையை குனித்தவர்கள் சீக்கிரமாய் தலை குனிந்து போவார்கள், ஆனால் அவர்களுக்கு முன்பாக உன் தலையை நான் நிமிர பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். சோ இந்த வார்த்தையின்படி கர்த்தர் இன்றைக்கு உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு மிகவும் வெற்றியான நாளாய் அமையும். கர்த்தர் வெகு சீக்கிரத்திலே உங்கள் தலையை கர்த்தர் நிமிர பண்ண போகிறார். ஆமேன். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். தகப்பனே, இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறேன். எஸ், எங்களுடைய தலையை நிமிர பண்ணும்படியாய் நீர் குனிந்து விரலினால் எழுதினீர். ஆண்டவரே, எங்களுடைய தலைகுனிவு எவ்வளவு அவமானம் என்று உமக்கு தெரியும். ஆண்டவரே, எங்கள் தலையை நிமிர பண்ணுவதற்காகவே நீர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக கல்வாரி சிலுவையிலே உன் தலையை நீர் சாய்த்தீர். நன்றி அப்பா. இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இந்த வார்த்தை அப்படியே கிரியை செய்வதாக அப்பா. வெகு சீக்கிரத்திலே அவர்கள் சாட்சி சொல்லுவார்களாய், கர்த்தர் என்னை தலையை நிமிர பண்ணினார் என்று அவர்கள் சாட்சி சொல்ல போகிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள் அவர்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். இந்த நாளிலே பிறந்த நாளை காண்கிற பிள்ளைகள், திருமண நாளை காண்கிற பிள்ளைகள், ஏதோ ஒரு பொருளை வாங்கின பிள்ளைகள் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. உங்க கிருபையின் கரம் தாங்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு உங்களோடு கர்த்தர் இருப்பாராக. தொடர்ந்து இந்த அறுபது நாட்களும் நீங்கள் இதில் கலந்து கொள்ளுங்கள். அநேகருக்கு இதை ஷேர் பண்ணி நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Praise the Lord.